எனக்கு எல்லா ஸ்டாஃபும் பிடிக்கும். எல்லாருமே நம்ம வெள்ளை டீச்சர் எனக்கு சுவாலஜி பாட்டு எடுத்தாங்க, நல்லா இருப்பாங்க, எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அடுத்து நம்ம தமிழ் டீச்சர், அவங்க இங்கிலீஷ், நம்ம தமிழ் டீச்சர் இங்கிலீஷ், அவங்க நல்லா கிளாஸ் எடுப்பாங்க, எல்லாம் பிடிக்கும். அடுத்து நம்ம ஸ்டாஃப் எல்லாருமே எல்லாம் இது பண்ணுவாங்க. எல்லாம் நம்ம ரெஸ்லிங் டீச்சர் அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போதெல்லாம் அவங்க நல்லா இருந்தது. அடுத்து நம்ம எல்லா டீச்சர்லாம் அடி வாங்கிருக்கு நல்லா, அதுக்கு மாட்டி போட சொல்லி பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படி வேற அதே மாதிரி இப்போதைக்கு எல்லாரும் ஒரு நல்ல நல்லா இருப்பாங்க, நல்ல நல்லா இருக்கிறோம், அவ்வளோதான்.
டீச்சர்ஸ் பாதி பேர் எனக்கு சொ- பாடம் படிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனா படிக்கும்போது யாரையும் எனக்கு பிடிக்கவே செய்யாது. நான் பிடிக்கவும் செய்யாது. அந்த டைம்ல வந்து அந்த ஒரு படிக்கிற ஒரு மெச்சூர்டு இல்லை, வேற ஒண்ணும் கிடையாது. படிக்க மாட்டோம் முட்டாள் அப்படி கிடையாது. நமக்கு வந்து எப்படி படிக்கணும் அது தெரியல நமக்கு. அதனால நம்ம அதை ஒப்பிச்சு படிச்சு படிச்சு பார்ப்போம். அதனால மைண்ட்ல நமக்கு நிக்கல. ஆனா அவங்க வீட்டுல கொண்டு வந்து படிக்க வைப்பாங்க, அங்கேயும் அதே மாதிரி தான் படிப்போம். ஆனா எப்படின்னு தெரியல, என்னதை எழுதுனேன்னு எனக்கே தெரியாது. ஆனா பாஸ் ஆயிட்டேன். முப்பத்தி ஏழு மார்க் எடுத்திருந்தேன். அது தமிழ் டீச்சர் அவங்களுக்கு நன்றி. நவராஜன் சார் அவங்க அடிக்காம ஏசாத டைமே கிடையாது. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் பேஜ்ல பெஞ்சில் ரெண்டாவது ஆள் நானு. அங்கிருந்து வரும்போதே தெரியும் நம்ம மூஞ்சில மூஞ்சி தான் உள்ள வருவாங்க அவங்க எல்லாம் எல்லாருமே. அவங்களும் அதே மாதிரி எடிசன் சார், எடிசன் சார் நம்ம அதாவது சயின்ஸ்ல வந்து அவங்க ஏதாவது படங்கள் தான் வரைய சொல்லுவாங்க கூடுதல். எனக்கு படம் வரைகிறது பிடிக்கும். அதனால என்னத்தையாவது ஒரு படத்தை வரைஞ்சி ஒரு இதை போட்டு வச்சோம்னா சார் வந்து படத்தை பார்த்துட்டு அப்படியே மார்க்கை போட்டு விட்டுருவாங்க. சரி பாவம் படிச்சு போட்டோம் அப்படி. தனசாரு தனசார் சொன்னோம்னா மேக்ஸ் எனக்கு கொஞ்சம் நல்லா வரும். இருந்தாலும் நம்ம போர்டுல போயிட்டு முன்ன வரனாலே நமக்கு பயமா இருக்குது. ஆனா நம்ம போர்டுல போயிட்டு மேக்ஸ் போடணுங்கும் பொழுது கையை விட்டு வைக்கும் போது நமக்கு ஒரு பயம் வரும். அப்போ தனசார் வந்து பின்னாடி கம்ப வச்சு நிப்பாங்க. நம்ம அங்க சாக் பீஸை பிடிப்போம், இங்க பார்ப்போம் எப்படி இருக்கும் அடி விழுமோ அப்படின்னு. நீ இங்க என்ன பார்க்க அங்க பாரு அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. அப்படி ஏகப்பட்ட அடி. ஒரு நாள் வரல அப்படின்னா எப்பா இன்னைக்கு தப்பிச்சோம் அப்படின்னு ஒரு இதா இருக்கும். தனசாரு அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ரெக்ஸலி டீச்சர் சின்ன வயசுல அஞ்சாம் கிளாஸ் டீச்சர் நமக்கு ஆஹ் ரொம்ப ஞாபகங்கள் இல்ல, நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க அவங்க. ஜெயந்தி டீச்சர் அவங்க பாவம் நம்ம மேல ஒன்றும் சொல்லவே மாட்டாங்க. யாரா இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஒரு இறக்க குணம் உண்டு. படிச்சாலும் சரி படிக்கலனாலும் சரி சத்தம் போடுவாங்க, ரொம்ப எல்லாம் ஹார்ஷா சத்தம் போட மாட்டாங்க. அவங்க ஒரு நல்ல டீச்சர். நான் வந்து பிரிண்டிங் டெக்னாலஜி படிச்சுட்டு ஒரு பதினாலு வருஷம் வெளிநாட்டுல இருந்தேன். அதுக்கப்புறமா அந்த கொரோனா டைம் வந்தது. அப்போ எனக்கு தோணுச்சு, வெளிநாட்டிலே இருந்து நம்ம என்னத்தை சாதிக்கிறோம், அடுத்தவங்களுக்கு தானே வேலை செஞ்சு கொடுத்துட்டு நம்ம போறோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்ப நம்ம நாட்டிலேயே போயிட்டு நம்ம ஊர்லயே ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நான் முன்னுக்கு வர முடியாதா அப்படிங்கிற ஒரு இது. அப்ப நான் இங்க வந்தேன். ஆனா எனக்கு நிறைய போட்டிகள், பொறாமைகள், பல பிரச்சனை வீட்டுல எல்லாம் இருந்தது. இருந்தாலும் நான் அதை சமாளிச்சு நான் சால்வ் பண்ணி வந்தேன். இப்போ இங்க வந்து நாலு வருஷம் ஆச்சு. நான் வெளிநாட்டுல என்ன சேலரி எடுக்கிறேனோ அதை இங்க எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட்லயே நான் வந்தேன். ஆனா பெரிய அளவுல சேலரி இல்ல, லட்சத்துக்குள்ளதான் அங்கேயும் சேலரி எடுத்தேன். ஆனா அந்த சேலரியை நான் நாலு வருஷத்துல இப்ப எடுக்கிறேன். ஆனா ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் பண்ணா செய்ய முடியாது அப்படிங்கிறது கிடையாது.
நான் எடுத்துக்கிறேன் பர்சனலாக. நீங்களும் இல்லைன்னா நான் முன்னாடி இல்லை. அவரோட கான்ட்ரிபியூஷன், அதாவது என்னோட லைஃப்ல.
எல்லாருக்கும் வணக்கம். சாரை பற்றி எல்லாரும் சொன்னதுனால சாரை பற்றி சொல்கிறதுக்கு ரொம்ப தேவையில்லை. நான் ஒரே ஒரு காரியம் மட்டும் நம்ம தனசாரை பற்றி ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் டென்த்தில் மேக்ஸ் படிக்கும்போது தனசார்கிட்ட அடி வாங்கினதே கிடையாது.
எல்லாரும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நம்முடைய ஸ்கூலை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் நம்முடைய ஆசிரியர்களை பார்க்கும்போது நிறைய பேர் அடையாளமே தெரியல, ஆனாலும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. நானும் ஒரு ஆசிரியரா இருக்கிறேன்னா அதுக்கு ஒரு அடித்தளமா இருந்தது என்னுடைய பள்ளி பருவம். நான் இப்ப நிறைய யோசிச்சு பார்க்கிறேன். இப்போ நம்ம வந்து ஸ்கூல் படிக்கும்போது வந்து நமக்கு அவ்வளவு மெச்சூரிட்டி இருந்திருக்காது, நம்ம விளையாட்டுத்தனமாவே இருந்திருப்போம். ஆனா நம்முடைய ஆசிரியர்கள் நம்ம நல்லா பண் பண்படுத்தி இருக்காங்க. இப்ப நான் ஒரு ஆசிரியர் ஆசிரியரா இருக்கிறதுனால, அதுவும் அரசு பள்ளியில இருக்கிறதுனால நம் நம்ம இருந்ததை விட எங்களுடைய மாணவர்கள் வந்து வித்தியாசமா இருப்பாங்க. அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது புதிய அனுபவமா இருக்குது. அப்ப நான் யோசிப்பேன், அதுவும் நான் ஒரு மேக்ஸ் டீச்சரா இருக்கும்போது தனசாரெல்லாம் ரொம்ப யோசிப்பேன். சார் வந்து ஈஸியா மார்க் எடுக்க வச்சாங்க. நான் இப்ப யோசிக்கிறேன், ஏன்னா நான் வந்து எங்க என்னுடைய மாணவர்களுக்கு கஷ்டப்பட்டு கிராஃப் ஜாமெட்ரியை சார் அப்பவே இருந்து இப்போ வரைக்கும் கிராஃப் ஜாமெட்ரி தான் மேக்ஸ்னால. இப்போ சார் வந்து நல்லா கற்று தருவாங்க. அதுலயும் தமிழரசு டீச்சரை சொல்லணும், நமக்கு இங்கிலீஷ்னாலே அலர்ஜி. ஆனா இங்கிலீஷ்லயே நம்ம நல்லா மார்க் எடுத்து எடுக்க வச்சது தமிழரசு டீச்சர் தான். இன்னும் நிறைய எடிசன் சார் முக்கியமா சொல்லணும், நமக்கு ஒரு நல்ல கருத்துக்களை சமுதாயத்துல இப்போ நம்ம வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல பார்க்கும்போது நம்ம எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லாம பழகணும். அப்ப நாங்க இப்ப அரசு பள்ளியில இருக்கிறதுனால மாணவர்களிடத்துல நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அப்ப அந்த காலகட்டங்கள்லயே சார் வந்து சொல்லுவாங்க, சார் சொன்ன டைலாக் வந்து நான் இன்னைக்கு என் பிள்ளைங்களுக்கு என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம உடம்புல எல்லாருடைய உடம்புல ஓடுறது ரத்தம் தான். சார் சொல்ற அந்த டைலாக் அது வந்து என்னைக்குமே அது மறக்கல. அந்த டென்த் படிக்கும்போது சோசியல் எடுத்தாங்க சார். ஆஹ் அப்போ அவங்க சொல்லி கொடுத்தது வந்து ரொம்ப இன்னைக்கும் நான் வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு வசதியா இருக்கு. நமக்கு வந்து கிடைச்ச டீச்சர்ஸ்ல வந்து கிஃப்டட். ஏன்னா எங்க ஸ்கூல்ல வந்து என்ன சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் இல்லைன்னா எடுக்க சொல்லுவாங்க. அப்போ தமிழ் எடுக்க சொல்லுவாங்க. எடுத்து எடுத்து முடிச்சு அப்போ அந்த வருஷம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவாங்க, தமிழ் டீச்சர்ஸை விட நீங்க நல்லா எடுத்தீங்க, எப்படி பிள்ளைங்களை எவ்வளவு மோட்டிவேட் பண்ணாங்கன்னா அதுக்கு நான் நான் ஃபீல் பண்ணுவேன். நம்மளுடைய ஆசிரியர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தது தமிழ் எழுத்துக்கள்ல வந்து லீலாவதி டீச்சர் ஒரு டீச்சர் இருந்தாங்க. நமக்கு டென்த் வந்த உடனே முதல்ல தமிழ் எழுத்துக்கள் இருநூற்றி முப்பத்தேழு எழுத்துக்களை எழுத சொல்லுவாங்க, நாற்பத்தேழு எழுத்துக்களையும். நான் இன்னைக்கும் சிக்ஸ்த்துக்கு போனாலும் சரி டென்த்துக்கு போனாலும் சரி அதே தான் ஃபாலோ பண்ணுவேன். முதல்ல எழுத்துக்களை என்ன செய்யுங்க, எழுதுங்க அப்படின்னு சொல்லி அது அந்த டீச்சர்ஸ்க்கு டீச்சருக்கு thanks எல்லாம் இந்த இடத்துல கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து டீச்சர்ஸ்ல இருந்து நம்ம நிறைய கத்துக்கிட்டோங்கிறது நம்முடைய லைஃப் ஸ்டைல்ல இருந்து நமக்கு தெரியும். ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நம்மளை பண்படுத்திருக்கிறது. நம்ம நினைப்போம் ஸ்கூல்ல நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம நடக்கிற செயல்கள், பேசுற பேச்சுக்கள் எல்லாமே நம்மளுடைய பள்ளி பருவத்துல நம்முடைய ஆசிரியர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்ததுதான் அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். நீங்களும் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்முடைய ஸ்கூல்ல தோல்விகள், மார்க்ல குறைவா இருந்தாலும் நம்ம ஃபீல் பண்றது எல்லாத்தையும் நம்மளை என்கரேஜ் பண்ணி கூட்டிட்டு வந்தது நம்மளுடைய ஆசிரியர்கள் தான். அதை வந்து நான் இப்போ ஒரு ஆசிரியரா இருக்கிறதுனால நான் நிறைய பேர் ஃபீல் பண்றேன். அதுலயும் Usha teacher, Rani teacher, physics teacher, maths teacher எல்லாம் நான் ரொம்பவே இப்போ நினைச்சுக்கிடுவேன். ஏன்னா அவங்க வந்து ரைமன் சார் நம்மள அக்கறை எடுத்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியா கூப்பிட்டு சொல்லுவாங்க. ஆஹ் இப்போ யோசிச்சு பார்த்தா அவங்களாம் ரொம்ப கம்மியான சேலரியில நம்ம லெவன்த்து டுவெல்த்ல நமக்கு வந்து ரொம்ப அக்கறையா சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கை நிறைய நாங்கெல்லாம் சேலரி வாங்குறோம். வாங்கும்போது அப்ப நான் யோசிப்பேன், அந்த டீச்சர்ஸ்லாம் எவ்வளவு அக்கறையா நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, நம்ம இன்னும் அதிகமா எஃபர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் நிறைய யோசிச்சிருக்கேன். ஆஹ் இன்னும் நிறைய மீட்டிங்ல பெல்லா டீச்சர், கீதா டீச்சர் எல்லாம் ஒரு எலெக்ஷன் டியூட்டில பார்த்தோம். அப்போ வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதான் இப்ப ரீசெண்டா உஷா டீச்சர் கூட நான் எக்ஸாம் டியூட்டி பார்த்தேன். அவங்க வந்து எல்லா டீச்சர்ஸ் அவங்க அவங்க ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் இது என்னுடைய ஸ்டூடெண்ட் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி அறிமுகப்படுத்தி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எடிசன் சாரே ஒரு ட்ரைனிங்ல பார்த்தேன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். என்னுடைய ஆசிரியர்கள் முன்னாடி நான் ஒரு டீச்சரா இருந்தது வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எங்களை வந்து ஊக்குவிச்சது நீங்க தான். உங்களுடைய பணிகள் இன்னும் சிறக்கணும். உங்களுடைய வார்த்தைகள் வந்து எங்களை வந்து வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமா இருந்தது. நன்றி.
என் பேர் லதீஷ். நான் சர்ச்சில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்னுடைய வளர்ச்சிக்கு என்னுடைய ஆசிரியர்களுடைய பங்களிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் அநேக நேரங்களில் என்னுடைய பணியில் தனசாரை பார்த்துருக்கேன், தமிழ் டீச்சரை பார்த்துருக்கேன். ரொம்ப தனசார்ட்ட நான் என்னுடைய கஷ்டங்களில் ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்ககிட்ட நிறைய ஐடியா கேட்டிருக்கேன். தனசாருடைய அறிவுரைகள் என்னுடைய வாழ்வில் ரொம்ப வளர்ச்சிக்கு எனக்கு முக்கியத்துவமாக இருக்குங்கிறத நம்புகிறேன். எல்லா டீச்சர்ஸ்க்கும் நன்றி.
என் பேர் ரீனா. நான் நர்சிங் முடிச்சிருக்கேன். ஆனால் வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருக்கேன். தனசார் வந்து மேக்ஸ் சொல்லிக் கொடுக்கும்போது ரொம்ப நல்லா பிடிக்கும். இன்ட்ரெஸ்டாக பார்க்க தோணும். ஆனால் மேக்ஸில் அப்படி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் சார் நடத்துனதுனால ஈஸியாக சொல்லி தருவாங்க. நல்ல மார்க் எடுக்கிறது. அவங்க அப்போவே சொல்லுவாங்க, நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கில் செவன்ட்டி பர்சன்டேஜ் நான் சொல்லி தரது தான் அப்படின்னு. அதே மாதிரி மேக்ஸ் நல்லா இருந்துச்சு. அப்புறம் எடிசன் சார் வந்து சோசியல் மேப்லாம் நல்லா சொல்லி தருவாங்க. நிறைய அந்த மேப் வந்து பார்க்கும்போது இப்போ கூட மேப் பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வரும். நான் என் பொண்ணுக்கு சொல்லி கொடுக்கும்போது சார் சொல்லி தந்த அதே வேர்டு சொல்லி சொல்லியிருக்கேன். அப்புறம் பிரிட்ஜி டீச்சர் வந்து இங்கிலீஷ்லேயே கிளாஸ் எடுப்பாங்க. அந்த டைம்ல நம்ம தமிழ் மீடியம் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக தமிழ்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இங்கிலீஷ் எடுத்தாலுமே தமிழில் பண்ணுவாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து பிரிட்ஜி டீச்சர் வந்து இங்கிலீஷில் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஆலிவர் ட்விஸ்ட் அப்படின்னு ஒரு கதை உண்டு. அது தமிழில் கேட்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் அவங்க ஃபுல்லாக இங்கிலீஷ்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கதை சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு. அப்புறம் அவ்வளோதான். Thank you.
என் பேர் அம்சா. நான் கூடங்குளத்துல இருக்கேன்.
என் பேர் உபகார ஸ்டெல்லா. நான் ஏழு கிளாஸ் தான் படித்தேன். சவுந்தரபாண்டியபுரத்தில் இருக்கேன்.
அம்மா அதான் ஏ டீச்சர் முன்னாடி வரா, பரவாயில்லையே.
என் பேர் வேணி. நான் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். நான் பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்கேன். இப்போ லெப்பக்குடிப்பில் ஏடிவி ஸ்கூலில் வேலை பார்க்கேன். நான் வந்து எப்பவுமே இந்த ஸ்கூலுக்கு நான் ப்ராக்டிக்கல் எழுத வருவேன் எங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு. அப்போ பிள்ளைகளுக்கு முன்னாடி சார் என்ன சொல்லுவாங்க, இப்போ என்னோட ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி போன வாட்டி நான் வெள்ளாயிரத்து ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அவங்க பிள்ளைங்க முன்னாடி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தமிழ் டீச்சர் நான் டெய்லி பார்ப்பேன். ஆனால் நான் அவங்கள நேருக்கு நேரே பார்க்க மாட்டேன், எனக்கு பயமா இருக்கும். இப்போ கூட அந்த Peter was a small boy அந்த எஸ் எனக்கு இப்பவும் அவங்கள பார்த்தோன்னே ஞாபகம் வரும். அது ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதி காட்டி அந்த திருத்தினது எனக்கு இப்பவும் அவங்கள பார்த்தோன்னே ஞாபகம் வரும். டெய்லி நான் அவங்கள பார்ப்பேன் மிதிலையா கோயில் பக்கத்தில் வச்சு. ஆனால் அவங்கள நேரில் பார்க்க மாட்டேன், ஓடிடுவேன். அதே மாதிரி தனா சார், அவரை பார்த்தோன்னே பயமா இருக்கும். இவ்வளோ பெரிய கம்பு வச்சுட்டு வருவாங்க. அவர்கிட்ட அடி வாங்குறது கிடையாது, ஆனாலும் பயமா இருக்கும். சார் எப்போ அடிப்பாங்களோ, யாரை எப்போ புக்கு போட்டு எழுத சொல்லுவாங்கன்னு தெரியாது, ஆனாலும் பயமா இருக்கும். அதே மாதிரி எடிசன் சார், எடிசன் சாருக்கும் ரஜுலாவுக்கும் எனக்கு ஒரு பெரிய சண்டை முன்னாடி இருக்கிறது மறக்கவே முடியாது. சோசியல் பெரிய கொஸ்டின் டெய்லி எழுதணும் ஒரு மணிக்கு. அப்போ எழுதும்போது நான் கரெக்டாக எழுதிருந்தேன். ரஜுலாவுக்கு கரெக்டாக ஒரு சரி பண்ணி போட்டிருந்தாரு. நான் அப்போ போய் சண்டை போட்டேன், இங்கே குண்டா இருக்கவளுக்கு மட்டும் மார்க் போட்டிருக்கீங்க, எனக்கு அவரை பார்க்கணும் எப்பவுமே அந்த ஞாபகம் தான் வரும், பயமா இருக்கும்.
முன்னாள் மாணவர்கள்னாலும் நிறைய பேர் அடிக்கடி நம்ம ஊர்ல பார்க்கக்கூடிய ஆட்களாக தான் இருக்கிறாங்க. அதனால எனக்கு ஓரளவு எல்லாருமே அறிமுகம். ஆஹ் ஏறக்குறைய எண்பது பேரும் நூறு பேரும் படித்த செட்டு. ஆனால் கொஞ்சம் பேர் வந்திருக்கீங்க. மற்றவர்களுக்கு அவருடைய குடும்ப சூழ்நிலை, வேலை, இப்படி பல்வேறு காரணங்களை வர முடியாமல் இருந்திருக்கலாம். இது ஒரு அழகான ஒரு ஷேரிங். ஆக்சுவலாக படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, வரணும் வைக்கணும், ஆனால் ஒரு பயம் இல்லாமல் தைரியமாக பள்ளிக்கூடத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு காலகட்டம். இங்கே உள்ள வரும் பொழுது அந்த பழைய காலத்துல பயந்ததை ரீகால் பண்றதுங்கிறது ஒரு மிகவும் மகிழ்ச்சியான நாள். ஆனா பள்ளிக்கூடத்துக்கு வரமாட்டேன்னு இருக்கிறத விட பள்ளிக்கூடத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி மனநிலை இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நீங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள வரும் பொழுதும் இந்த மகிழ்வான நிகழ்வுகள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா நிறைய பாசிட்டிவான சம்பவங்களும் உங்க வாழ்க்கையில் உண்டு, நெகட்டிவான சம்பவங்களும் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா நாங்களும் மனிதர்கள் தான். நிறைய நேரங்கள்ல உங்களை திருத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால சில நேரங்கள்ல சூழ்நிலை தெரியாமலும் உங்கள்கிட்ட நாங்கள் ரியாக்ட் பண்ணியிருக்கலாம். அது பின்னாடி தெரிய வரும் பொழுது வருத்தப்பட்ட காலங்களும் உண்டு, நிறைய சந்தர்ப்பங்கள் உண்டு.